வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தேங்காய் தண்ணி சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ வந்து அரைச்சிட்டு பார்க்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். அதாவது ரொம்ப நைஸாக அரைக்கல, அங்கங்கே இன்னும் இருக்குது. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இதையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், அங்கங்கே அந்த கொத்தமல்லி தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. மிக்சி அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கடுகு, உளுந்து, சீரகம், வரமிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சு இதில் கொட்டிடலாம். இப்போ நமக்கு அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேன் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வறுக்கணும். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுச்சு. இதில் வந்து ஒரு 4 பச்சை மிளகாயை நல்லா உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் லேசாக ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். ரொம்ப அப்படியே தீர மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு சொட்டு மட்டும் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுச்சு. ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு.
இப்போ இதில் பெரிய வெங்காயத்தில் ஒரு 5-6 பீஸ் வர மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
வெங்காயத்தில் ஒரு 4 எடுத்துருக்கேன், ஒரு 4-5 பீஸ் வர மாதிரி.
இந்த அளவுக்கு மட்டும் வெங்காயம் சேர்த்தா போதும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து அரைச்சிட்டு பார்க்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். அதாவது ரொம்ப நைஸாக அரைக்கல, அங்கங்கே இன்னும் இருக்குது. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இதையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், அங்கங்கே அந்த கொத்தமல்லி தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. மிக்சி அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ கடுகு, உளுந்து, சீரகம், வரமிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை இதில் கொட்டிடலாம். இப்போ நமக்கு அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இட்லி தோசை எல்லாத்துக்குமே அருமையான ஒரு தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.